பங்கு தந்தைக்கு வரவேற்பு மடல். அருட்தந்தை அற்புத சேவியரே, எம் பாசமிகு பங்கு தந்தையே, எங்கள் ஆன்மாவின் அகல் விளக்கே, எங்களுக்காக பரிந்து பேசும் நித்திய குருவே, தோப்பு விளை தோரணங்கள் கட்டி மகிழ்வோடு வரவேற்கின்றது. வருக வருக வருகவே. அருட்தந்தை அற்புத சேவியரே, உம் பெயரை கேட்கும் போதே நெஞ்சம் மகிழ்கிறது. அற்புத சேவியர் தந்தையே, எம் பங்கிற்கு அற்புதங்கள் செய்ய வருக. எம் தாய் பரலோக அன்னையின் அற்புதங்களை பாரெங்கும் பரப்ப வருக. தோப்பு விளையில் உமக்கு தோல்வி இல்லை என்று சொல்லி புன்னகை பூக்களால் வரவேற்கின்றோம். வருக வருக வருகவே. அருட்தந்தை அற்புத சேவியரே, உம்மை பற்றி அங்கும் இங்கும் கேட்டோம். சுறுசுறுப்பு உம்மிடம் அதிகமா? உறவுக்கு நீர் இருப்பிடமா? பழகுவதில் பாசக்காரராம், இறையாட்சியின் முழு நேர பணிக்காரராம். மொத்தத்தில் உம்மை அடித்துக்கொள்ள ஆளே இல்லையாம். தோப்பு விளை நீர் தொட்டதெல்லாம் துளங்கும் என்று சொல்லி அகம் குளிர அன்புடன் வரவேற்கின்றது. வருக வருக வருகவே. அருட்தந்தை அற்புத சேவியரே, நேற்றுதான் இத்தாலியிலிருந்து பறந்து இந்தியா வந்திருக்கிறீர்கள். அதற்குள் எங்களுக்கு பணி செய்ய விரைந்து வந்திருக்கிறீர்களே. என்ன தவம் செய்தோம் நாங்கள், என்ன தவம் செய்தோம்? இத்தாலி சென்ற நீங்கள் வென்று வந்திருக்கிறீர்கள். ஆம், முனைவர் பட்டத்தை வெற்றிகரமாக பெற்று வந்திருக்கிறீர்கள். எதையும் சாதிக்காமல் எங்கள் பங்கு தந்தை விடுவதில்லை என்று அறிந்து கொண்டோம், தெளிவாய் தெரிந்து கொண்டோம். தோப்பு விளை தேயாத வளர்ப்பிறை போல நீங்கள் என்றும் வளர பணி செய்ய அன்புடன் வரவேற்கின்றது. வருக வருக வருகவே. அதிக ஆனந்தத்துடன் வரவேற்பது தோப்பு விளை பங்கு இறைமக்கள்.